திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருளானது, உலகங்கள் எல்லாவற்றிலும் உணர்தற்கும் ஓதுதற்கும் அரியவனாய், அப்படி அறிய முடியாத ஈசனை எளிதில் கண்டு தரிசிக்க மூன்றாம் பிறைச் சந்திரன் உலாவுவதற்கு இடமாய் கங்கையை தரித்த சடை உடையவனாயும் அளவிலாத ஒளி உருவாய் திருத்தில்லை சிற்றம்பலத்து இடத்தே ஆனந்த திருக்கூத்து ஆடுகின்ற இறைவரின் சிலம்பணிந்த மலர் போன்ற திருவடிகளை வாழ்த்தி வணங்குவாம். இப்பாடலானது தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளியது. திருச்சிற்றம்பலம்.